எந்த ஒரு காரியமும் எடுத்தோம்னா ரொம்ப ஸ்டக்காகி தான் ஒவ்வொன்றும் நடந்துகிட்ருக்கு. முதல்ல கொஞ்சம் சின்ன வயதில் இருக்கும்போதெல்லாம் கூட அது நல்லா சுலபமாக இருந்தது. ஆனால் வயது ஆக ஆக ரொம்ப கஷ்டங்கள் ஜாஸ்தியாக இருக்குது. இதனால் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா தோஷங்கள் தான். இந்த தோஷங்களுக்கு வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணணும். நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு கோயில்களுக்கு போகிறது, இல்லை மூணு வருஷத்துக்கு ஒருக்கா போயிட்டு வர்றதுனால உங்களுக்கு நிரந்தரமாக இந்த பிரச்சனையிலேருந்து தீர்வுங்கிறது கிடைக்காது. இப்போ இங்கே காலச்சக்கரப்படி நான் உங்களுக்கு முப்பது நாட்களுக்கு சிவனுடைய சக்கரத்திலிருந்து உங்கள் தோஷங்களை வந்து வெளியே எடுக்கக்கூடிய ப்ராசஸ், அதாவது பரிகாரம் முப்பது நாட்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்தும் டீட்டெயில்ஸை வாங்கிட்டு பண்ணுங்கள், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கூட நீங்கள் டீட்டெயில்ஸை வாங்கிட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் பரிகாரம் ஸ்டார்ட் பண்ணலாம் முப்பது நாட்களுக்கு.